அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா கலைச்சொற்கள். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள கலைச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி மூணு கலைச்சொற்கள் ஸ்கூல் புக்கில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்குது. அது மொத்தமாக தொகுத்து ஒரே வீடியோவில் தந்திருக்கேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. Thank you. மானியம், சப்சிடி, உச்சவரம்பு, சீலிங், சுற்றறிக்கை, சர்க்குலர், மருத்துவமனை, கிளினிக், குருதிப்பிரிவு, பிளட் குரூப், மருந்தாளுநர், காம்பவுண்டர், ஊடுகதிர், எக்ஸ்ரே, குடற்காய்ச்சல், டைஃபாய்டு, களிம்பு, ஆயின்மெண்ட், எழுது சுவடி, நோட்புக். கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம், மெரைன் கிரீச்சர், நீர்மூழ்கி கப்பல், சப்மரைன், துறைமுகம், ஹார்பர், புயல், ஸ்டார்ம், மாலுமி, செயிலர், நங்கூரம், ஆங்கர், கப்பல் தளம், ஷிப்யார்டு, கோடை விடுமுறை, சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர், சைல்டு லேபர். பட்டம், டிகிரி, கல்வியறிவு, லிட்ரஸி, நீதி, மாரல், சீருடை, யூனிஃபார்ம், வழிகாட்டுதல், கைடன்ஸ், ஒழுக்கம், டிசிப்ளின், படைப்பாளர், கிரியேட்டர், சிற்பம், ஸ்கல்ப்சர், கலைஞர், ஆர்டிஸ்ட், கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். கையெழுத்துப்படி, மேனுஸ்கிரிப்ட்ஸ், அழகியல், ஏஸ்தட்டிக்ஸ், தூரிகை, பிரஷ், கருத்துப்படம், கார்ட்டூன், குகை ஓவியங்கள், கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம், மாடர்ன் ஆர்ட், நாகரிகம், சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல், ஃபோக்லோர், அறுவடை, ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம், இரிகேஷன்.
அயல்நாட்டினர் ஃபாரினர். வேளாண்மை அக்ரிகல்ச்சர். கவிஞர் பொயட். நெற்பயிர் பேடி. பயிரிடுதல் கல்டிவேஷன். உளவியல் அக்ரானமி. குறிக்கோள் அப்ஜெக்டிவ். செல்வம் வெல்த். லட்சியம் ஆம்பிஷன். பொதுவுடைமை கம்யூனிசம். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. அயலவர் நெய்பர். வறுமை பாவர்ட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி. நற்பண்பு கர்டசி. சமயம் ரிலிஜியன். எளிமை சிம்பிளிசிட்டி. ஈகை சேரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. கொள்கை டாக்ட்ரைன். தத்துவம் ஃபிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. வாய்மை சின்சியாரிட்டி. உபதேசம் ப்ரீச்சிங். வானியல் ஆஸ்ட்ரானமி. ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபினடிக்ஸ். மெய்யொலி கான்சோனன்ட். மூக்கொலி நாசல் கான்சோனன்ட் சவுண்ட். கல்வெட்டு எபிகிராஃப். உயிரொலி வவ்வல். அகராதியியல் லெக்சிகோகிராஃபி. ஒலியன் ஃபினோம். சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். பழங்குடியினர் ட்ரைப்ஸ். சமவெளி பிளைன். பள்ளத்தாக்கு வேலி. புதர் திக்கட். மலைமுகடு ரிட்ஜ். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். சிறுத்தை லியோபர்ட்.
மொட்டு பட், நோய் டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், பட்டயக்கணக்கர் ஆடிட்டர், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்தக்குறி பஞ்சுவேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட், திறமை டேலண்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரிஃபார்ம், கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட்ஸ், புல்லாங்குழல் ஃப்ளூட், முரசு ட்ரம், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, பின்னுதல் நைட்டிங். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் மீதமுள்ள கலைச்சொற்களை பற்றி பார்ப்போம். Thanks for வாட்சிங்.